அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered bachelor practitioner மற்றும் ஆரா ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்துலேருந்து. இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறது ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தருடைய ஒரு கொஷின் தான். பட் இதை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் கிளாரிட்டிக்கு வர முடியும். அது தொடர்புடைய மலர் மருந்துகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நம்மள நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவும் செஞ்சுருப்போம். அது என்னென்னா, நான் பேசினாலும் தப்பு, நான் பேசாட்டிலும் தப்பாக போயிடுது அது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பேசினாலும் நான் ஏதாவது ஒன்று பேசினா அது எனக்கு தப்பாக வந்து முடிஞ்சிருது, தவறாயிடுது, அதனாலேயே நான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு சாராரும் இருப்பாங்க. நான் நிறைய இடங்களில் பேசாமல் வந்துடுறேன், அதுவே எனக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா இது ரெண்டையும் நான் செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். நான் வந்து எந்தெந்த இடத்துலலாம் பேசுகிறேன்னா எனக்கு அங்கேயும் பிரச்சனை வந்துடுது, சில இடத்துல பேசக்கூடாதுன்னு மௌனம் சாதிக்கிறேன், அங்கேயும் எனக்கு பிரச்சனை வந்துடுதுன்னு. இந்த ரெண்டு இடத்துல இவர் என்ன செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. இந்த நான் பேசுகிறேன் பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு ஏரியா என்ன அப்படின்னா, ஓவராக ஒரு விஷயத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது. ஒரு விஷயத்தை பற்றி அடுத்தவங்க எதிரில் இருக்கிறவங்களுக்கு புரியலை, அவங்க வந்து இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு புரியுங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இருந்துட்டு பேசுறது. ஸோ இந்த ஓவர் எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு சைடும் நான் எவ்வளவோ உயிரை கொடுத்து புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சாராரும், எனக்கு லைட்டாக சொன்னாலே எனக்கு புரியுமே, இதுக்கு இவ்வளோ தூரம் விளக்கம் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு அடிமுட்டாளா நான், அந்த அளவுக்கு என்னை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு எதிரில் இருக்கிறவங்களும் நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் தான் ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணால் போதுமோ அவ்வளோ மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும். ரொம்ப ஜாஸ்தியாக டிஃப்ரெண்ட் வேரியண்ட் கொடுத்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணி சொல்லும்போது அங்கே நம்ம யாருமே வந்து கிளாஸ் எடுக்கலை, ஒரு கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு போகலை. ஜஸ்ட்டு நம்ம ஒரு என்னோடய சைடில் இந்த விஷயம் அப்படிங்கிறத கன்வை பண்ண போகிறோம், அவ்வளவுதான். அப்போ அதுக்கு தேவையான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா போதும். இங்கே நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, நான் என்ன நினச்சேனோ, எனக்கு அது எப்படி புரிஞ்சதோ அதே மாதிரி எதிரில் உள்ளவங்களுக்கும் புரிஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த எக்ஸ்ப்ளனேஷன் போதுமா பத்தலையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்காமல் அவங்க பாட்டுக்கு ஜாஸ்தி அதை பற்றி ஓவராக நெரேட் பண்ணிகிட்டே போவாங்க. ஸோ இங்கே தான் நான் பேசினாலும் பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்கிறது.
இது இந்த இடத்துல தான் வந்து நிறைய வார்த்தைகள் விடுறாங்க, அளவுக்கு அதிகம் பேசுகிறாங்க. இந்த பேர் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் கிடைக்கும். சரி, இந்த மாதிரி அணுகுமுறை இருக்கிற நபர் எந்தெந்த மலர் தீர்வுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு நான் கரெக்டாக இந்த விஷயத்துக்கு ப்ரிசைஸ்டாக இதாங்க சொல்ல வரேன்னு கிளியராக பேசுவாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெமெடி என்ன அப்படின்னா செஸ்னட் பட் அவங்களுக்கு தேவைப்படும். இந்த செஸ்னட் பட் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எப்போவுமே இந்த ஒரு விஷயத்தை வாடிக்கை, ஏன்னா இந்த ஓவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறவங்க எல்லாருமே எப்பயுமே அதிகமாக பேசி தான் புரிய வைப்பாங்க. நிறைய விஷயங்களை நரேட் பண்ணணும்னு தோணும் அவங்களுக்கு, அது இயல்பாகவே வந்துடும். அதனால அந்த பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து லெசன்ஸ் எதுவுமே லேர்ன் பண்ணலைங்கிறதுனால தான் திருப்பி திருப்பி ரெக்கரண்ட்டாக அந்த மிஸ்டேக் வந்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. அப்போ செஸ்னட் பட் அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் நினச்ச அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களும் அதை சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற ஒரு இம்பல்சிவான ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இம்பேட்டியன் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த ரெண்டு மலர் மருந்துகள் நம்ம எடுத்துகிட்டு பேசினாலே பொதுவாகவே நம்ம வந்து ரொம்ப கிளியராகவும் சொல்ல நினச்ச விஷயம் என்னவோ அதை மட்டும் ரொம்ப ப்ரிசைஸ்டாக சொல்ல கற்றுக்குவோம். அப்போ நான் பேசினாலும் ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற ஒரு ஜோனுக்கு சேஃபாக போயிடலாம். இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா, நான் பேச வேண்டிய இடத்துல கூட பேசாமல் வந்துடுறேன். ஸோ அதுவுமே எனக்கு பிரச்சனை வருது. பேசினாலும் பிரச்சனை சொல்கிறாங்க, பேசாட்டி கூட பிரச்சனை சொல்கிறாங்க. இந்த பேசாட்டி பிரச்சனை வருது அப்படிங்கிறது என்னென்னா, இவங்க சொல்ல வந்த விஷயத்தை வந்து கிளியராக கம்யூனிகேட் பண்ணலைங்கிற அர்த்தம். அதாவது சில விஷயங்களை வந்து சொல்லாமையே விட்டுடுறது, ஃபுல்லாக அதை நெரேட் பண்ணுறதுக்கு பதிலாக லைட்டாக வந்து இன்ஃபர்மேஷனை சொல்கிறது, ஜஸ்ட் அப்படி லைட்டாக பாஸ் பண்ணால் போதும். நிறைய விஷயத்த வந்து ஒரு மாதிரி இந்த லீவிங் திங்ஸ் அன்செட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி சில விஷயத்தை வந்து அப்படியே விட்டுடுறது, முழுமையாக சொல்லாமல். அப்போது பின்னாடி அதை பற்றி கேட்கும்போது நான் தான் அன்றைக்கி சொன்னேனே அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் பேசாமல் இருந்தால் கூட நமக்கு வந்து அங்கே ப்ராப்ளம் வருது. நம்ம வந்து லைட்டாக கம்யூனிகேட் பண்ணிவிட்டு நார்மலாக கம்பேர் பண்ணுறதை விட இன்றைக்கி நான் ரொம்ப குறைவாக பேசியிருக்கேன், லைட்டாக தான் பேசியிருக்கேன், பட் இதுக்கே பிரச்சனை வருது. அதை தான் நம்ம பேசாமல் விட்டாலும் ப்ராப்ளம் வருதுங்கிறது வந்து நம்ம கிளியராக அங்கே கம்யூனிகேட் பண்ணாமல் இருந்ததுனால வரக்கூடிய ப்ராப்ளம். ஒரு 10 வார்த்தை பேசுகிற இடத்துல 2 வார்த்தையில் பேசி நம்ம முடிச்சிட்டோம், மீதி 8 வார்த்தை அங்கே காணாமல் போயிடுச்சு. ஸோ இதில் இந்த 8 வார்த்தையும் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருந்திருக்கும், அங்கே எந்த பிரச்சனைகளுமோ ஐயப்பாடோ வராமல் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுற ஒரு இடத்துல எந்த ரெமெடிஸ் நமக்கு அந்த அவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இவங்க வந்து பெரும்பாலும் சில விஷயங்கள் சொல்லாமல் விடுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, உள்ளூரை வந்து இந்த விஷயத்த சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா இல்லையா, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிற பயம் இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல மிமிலஸ் கொடுக்கும் பொழுது சொல்ல வர விஷயத்த முழுமையாக கிளியராக அவங்களால சொல்ல முடியும். மிமுலஸ் ஒரு ரெமெடியே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் பேசினாலும் சரி, எனக்கு பேசாட்டிலும் சரி பிரச்சனை வருதுன்னா நீங்கள் இந்த 2 ஜோனில் எங்கே நிற்கிறீங்கன்னு பாருங்கள். அதுக்கான காம்பினேஷன்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய கான்வர்சேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக அடுத்தவங்களுக்கு புரிய வச்சுருவீங்க. உங்களுடைய நேரடி ஆலோசனைக்கும் சரி, இல்லை தொலைபேசி வாயிலான ஆலோசனை, மலர் மருத்துவ ஆலோசனை, மனநல ஆலோசனை, இது ரெண்டுக்குமே ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் malarmaruthuvam சார்ந்த சந்தேகங்கள், இல்லை எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு எப்படி சார்ந்த சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தாலும் இதே எண்ணையே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கான்னு கேட்குறீங்க, இருக்குது. ஸோ நம்ம டெய்லி நம்ம வீடியோ வந்து அப்படியே அப்லோட் பண்ணிட்டு இருக்கனால நிறைய வீடியோவில் ரேண்டமாக நம்ம சொல்லிட்டோம் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குன்னு. அதனால தான் எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லலை. ஆனால் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட்டு வரும்பொழுதே பார்த்திங்கன்னா எங்களோட சர்வீசஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி வரும், அதில் அது நம்ம குறிப்பிட்டிருப்போம். அதனால தான் நான் சொல்லாமல் விடுறேன். ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிள் தான், அதுக்கும் இதே எண்ணையே நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.